ஒரு பெண்மணி காச நோயில பாதிக்கப்பட்டிருந்தாங்களாம். டாக்டரால கைவிடப்பட்ட ஒரு நிலைமை. எனக்கு இந்த வலியை தாங்க முடியல, இந்த வேதனையை தாங்க முடியல, நான் இனிமே பரலோகத்துல போய் தேவனோடு நான் நிம்மதியா நான் இருக்க போறேன், என்னை நீங்க எடுத்துக்கோங்கன்னு சொல்லி ஜெபிச்சாங்களாம். இந்த பெண்மணிய மாதிரிதான் இப்ப அநேக விசுவாசிகள் ஜெபிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அவங்க ஜெபிச்சுட்டு ஒரு நாள் வேதம் வாசிக்கும் போது இயேசுவின் தழும்புகளால் நீங்கள் குணமானீர்கள் அப்படிங்கிற வசனத்தை பார்த்துட்டு அவங்களுக்கு அதிர்ச்சி ஆயிட்டுதான். என்னோட வாழ்க்கை அவ்வளவுதான் அப்படின்னு நினைச்சு நான் பரலோகம் போகணும்னு ஜெபிக்கிறேன், ஆனா வேதம் சொல்லுது நீ சுகமாகிவிட்டாய் என்று சொல்லுகிறது. இந்த நோய் உன்கிட்ட இருக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று சொல்லுகிறது. சுகமாகி விட்டேன் என்றால் அது கடந்த காலம். இன்றைக்கு அவர் உங்களுக்கு தரக்கூடிய சுகம் இல்ல, நாளைக்கு நீங்க ஜெபித்து வாங்குகிற சுகம் அல்ல. அவர் கரங்களில் எப்பொழுது ஆணிகள் அறையப்பட்டதோ அப்பொழுதே அங்கு சுகம் வெளிப்பட்டது. அந்த காயங்கள் தான் சுகம் வெளிவருகிறதற்கு காரணமாக இருக்கிறது. இத பார்த்த உடனே அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அவங்க அம்மாவை கூப்பிட்டு, எனக்கு என்னோட ட்ரெஸ் எல்லாம் கொண்டு வாங்க, எனக்கு என்னென்ன வேணுமோ இதெல்லாம் செய்யுங்க, நான் எழுந்து நடக்க போறேன் அப்படின்னாங்களாம். அவங்க அம்மா பயந்துட்டாங்களாம். இந்த பொண்ணு மரண பயத்துல ஏதோதோ என்ன செய்யறா, உளறுகிறாள் அப்படின்னு நினைச்சாங்களா. ஆனா அப்படி இல்லையா, அவ என்னெல்லாம் கேட்டாங்களோ அதெல்லாம் செஞ்சு எழுந்து நடக்க ஆரம்பிச்சுட்டாங்களாம். சத்தியத்தை அறியும் பொழுது, அவர் நமக்கு என்ன செய்திருக்கிறாருங்கிறத நீங்க தெரியும் பொழுது அந்த சுகத்தை உங்களால என்ன செய்ய முடியும், பார்க்க முடியும். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord.